அனைவருக்கும் வணக்கம். அணையாத சுடரேற்றுவேன் கவிதை தொகுதி வழி வானவில் கே. ரவியின் கவிதை திறம் என்ற தலைப்பிலான என்னுடைய கட்டுரையை இக்க மாநாட்டில் சமர்ப்பிப்பதில் பெருமையடைகிறேன். என் பெயர் முனைவர் வி வசுமதி, இணை பேராசிரியர், ஸ்ரீ ஜி வி ஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரி, உடுமலைப்பேட்டை. காலம் என்னை கடந்து சென்றால் நான் மனிதன், காலத்தை நான் கடந்து சென்றால் நான் கவிஞன் என்று தன் புவியில் தன்னை கவிஞனாகவே உயிர்ப்பித்தவர் கவிஞர் வானவில் கே. ரவி அவர்கள். இவர்கள் இவருடைய அணையாத சுடரேற்றுவேன் என்கின்ற கவிதை தொகுதி வழி இவருடைய கவித்திறனை ஆய்வது என்னுடைய கட்டுரையின் நோக்கமாக அமைகிறது. இவர் முதலில் அந்த புத்தகத்தில் தாய்மையை பற்றி கூறுகிறார். தாயை வந்து யாராலுமே மறக்க முடியாது, அவங்களுடைய அன்புக்கு ஈடென கிடையாது. அதனால தான் அவர் ஆக்கினை பேரரசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்துகிறார். தாய்க்கு அடுத்தபடியாக இவர் சொல்கின்ற ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா தாரம். தாய்க்கு பின் தாரம் இல்லையா? அதன்படியில் தன்னுடைய மனைவியை மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து இவர் வைக்கிறார். அந்த வரிகள் பார்த்தீங்கன்னா, என்ன பறவை சிறகு விரித்தால் நீயும் சேர்ந்து பற, இணைந்து பறந்திடுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் தன்னுடைய தாய்மையை வந்து ரொம்பவுமே விரும்பினதுனால இவருடைய தாரத்தையும் இவர் மிகுந்த ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். சதையெலும்பு கூட்டுக்குள் சங்கீதம் இசைக்கின்ற சாதக பறவையும் நீ, சத்தியத்தை நிலைநிறுத்தும் பிரணயத்தை கை கொண்டு போராடும் வீரமும் நீ என்று வாழ்த்தவும் செய்கிறார். தன்னுடைய சுய வாழ்க்கையில அவருக்கு மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்ட போது, நீ யார் எனக்கு தெரியாது, நேற்றைய கணக்கும் புரியாது என்று என்னை ஏற்றுக்கொண்டால் போதுமடி எண்ணம் முழுதும் எழுதிவிட்டேன் என்று தன்னுடைய மன பிம்பத்தை வந்து அவர் வெளிப்படுறார். இவருடைய சமூக பார்வை அடுத்த தலைப்பு. மனிதன் தனக்குள் வாழ ஏற்படுத்தி கொண்ட இந்த சமூகத்துல அவருடைய தன்மையை சொல்லும்போது மனிதன் மாறிய இயல்பினை வீரச் செயலாகவே உருவகப்படுத்துகிறார். மாடு பிடிக்க பத்து பேரு, மல்லு கட்டும் வீரம், பொம்பளைங்கிட்ட போய் பொழந்து கட்டும் வீரம் என்று சமூக சாட்டத்தை சா சாடி சாடி அவர் வந்து பேசுகிறார். பிறகு ஓட்டுரிமையும் இன்னைக்கு மாறி இருக்கிறத வந்து அதையும் பயங்கரமாகவே சொல்லியிருக்கிறார். எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போடும் வீரம் அப்படின்ட்டு. அதே போல் அந்த சமூக செய்திகளை பற்றியுமே இருக்கக்கூடிய மக்களை பற்றியுமே வந்து இவர் சொல்கிறாரு. அது மட்டும் அல்லாமல் தன்னுடைய அந்த கையூட்டு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் இங்கே பதிவு பண்ணுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா கைவீசம்மா கைவீசுன்னு ஒரு பாட்டு இருக்கும், குழந்தைங்க பாடுற பாட்டு. அதே பாடல் வரிகளில் அதே மெட்டிலேயே இதை பாடுவது போல் கையூட்டம்மா கையூட்டு அப்படிங்கிற அந்த பாடலையும் வந்து அவர் சொல்லிட்டு, கிழவி காலை அமுக்கிவிட கேட்டாயே நீ சாக்லேட்டு, அன்று முதல் இன்று வரை எதிலும் எங்கும் எதிலும் கையூட்டு. இப்படியே லஞ்சத்தினுடைய ஒரு ஆரம்ப நிலையை வந்து இவர் மிகுந்த ஒரு மனவேதனையோடவே சாடுறாருன்னே சொல்லலாம். நாடு நம்மை வாழ வைக்க லஞ்சப்பேயை நீயோட்டு, லஞ்சப்பேயை ஓட்டிவிட வைக்க வேண்டும் அதிர்வேட்டு. இப்படி இவனுடைய இந்த தன்மையில் பார்த்தீங்கன்னா அந்த லஞ்சத்தை கண்டிப்பாக விரட்ட வேணுங்கிற ஒரு தன்மையை வந்து இவருடைய பாடல் வரிகளில் வந்து காணப்படுது. பேதமை, பிணக்குகள், நீச்சத்தன்மம் எல்லாமே நிலை நிலைகுலைந்து போய் நல்ல நல்ல ஒரு உலகம் வரணும் அப்படின்னு உலக பேச்சுரிமை கொண்டு வாழ வழிவகுக்கியும் தன்னுடைய கவிதையில் ஒரு திறமை சொல்கிறார். அதாவது இவருடைய கவிதையில் ஒரு கவித்திறம் வந்து வெளிப்படுவதாகவே அமைஞ்சிருக்குங்கிறதாம்ப்பா ஒரு சிறப்பாக இருக்குது. சதியை முறிக்க சிறகை சற்றே விரி அப்படிங்கிற அந்த வார்த்தைகளையும் சொல்கிறார். இப்படிப்பட்ட சமூக சாடலில் வானவில் ரவியினுடைய இருள் இருள் கொடுமைகளை கொளுத்தி போட்டு சாடி நம்மிடம் உள்ள இருளான ஆசை, அச்சம், அறிவீனம், அடிமை புத்தி, அவமானம் உட்பட நமக்கு உருக்குலைக்க செய்யும் அத்தனையும் இவர் என்ன பண்றாரு, கொளுத்திடுறாரு. அகசுத்தி செய்யவும் விளைகிறார். இதனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் வீட்டில் பொங்கல் பொங்கட்டும், ஏய்ப்பவரை கண்டால் மனம் சீறி பொங்கட்டும், தோழமையும் தோல்வழியும் வெற்றி சேர்க்குமே, சூழும் இருள் மேகமெல்லாம் விலகி ஓடிடுமே என்று என்றும் இவர் இயம்புகிறார். இப்படி இவருடைய இந்த கவிதை தொகுப்புல அணையாத சுடரேற்றுவேன் அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்புல இவர் இவருடைய கவிதை திறன்கள், அதாவது தாய், தாரம், சமூகம், குழந்தைங்க, இந்த சமூகம், இப்படி எல்லா இடங்கள்லையுமே வந்து இவருடைய கவித்திறனை ஆய்வதாக என்னுடைய கட்டுரை அமைந்திருக்கிறது. இந்த வார்த்தை வடிவமைப்பு, ஆழ்ந்த பொருள், இது எல்லாமே இவருடைய கவிதையில இருக்குங்கிறது நான் வந்து இந்த கவிதை தொகுப்புல சொல்லப்பட்டிருக்குது. மிகுந்த ஒரு சாலச்சிறந்த கவிதை தொகுப்பாகவே இந்த கவிதை தொகுப்பை என்னுடைய பார்வையில பதிவு பண்ணியிருக்கிறேன். அனைவருக்குமே மிக்க நன்றி.